புவி வாழ்த்த வாழ்க. பல ஆன்மீக கதைகளோடு இணைந்த மகா சிவராத்திரியில் புதைந்து இருக்கும் அறிவியல் சூட்சுமம் என்னன்னு தெரியுமா? luminiferous ether, இந்த உலகை இயக்கும் ஒரு மகா ஆற்றல். பிரபஞ்சம் முழுவதுமே நிறைந்திருக்கும் இந்த சக்தி ஒவ்வொரு வினாடியுமே பூமியை நோக்கி வந்து கொண்டுதான் இருக்கு. பூமி சூரியனை நீள்வட்ட பாதையில் சுற்றி வந்தாலும் அது பெரிய நீள்வட்ட பாதையில் இருந்து சிறிய நீள்வட்ட பாதைக்கு மாறும் அந்த நேரம்தான் மகா சிவராத்திரி நேரம். எல்லா சிவராத்திரியிலும் இந்த ether சக்தி சற்று அதிகமாக இருந்தாலும் அதோட தன்மை சற்று குறைவாக ஃபால் தன்மை கொண்டதாக இருக்கும். ஆனால் மகா சிவராத்திரியில் இதோட தன்மை ஸ்பிரிங் தன்மை கொண்டதாகவும் அபரிமிதமான அதிகப்படியான சக்தி நிலையிலும் நமக்கு கிடைக்கும். மகா சிவராத்திரி அன்னைக்கு தான் பூமி, நிலா, சூரியன் மூன்றும் ஒரே நேர்கோட்டில் காணப்படும். அன்றுதான் பூமியில் இருந்து ஒரு ஈர்ப்பு சக்தியும் மேல் நோக்கி ஏற்படும். இந்த எனர்ஜி அதிர்வுகள் இந்தியாவை பொறுத்தவரை நமக்கு முழுமையாக கிடைக்கும் நேரம் நள்ளிரவு 12:15 மணி முதல் 12:45 மணி வரை அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த நேரத்தில் புறக்கண் விழிப்போடு அகக்கண்ணையும் திறந்து முதுகை நேராக நிறுத்தி தியானம் செய்யும் போது அந்த பிரபஞ்ச பேரியக்க ஆற்றலை உடலுக்குள் செலுத்தி நம் உடலுக்கும் மனதிற்கும் அதிகப்படியான சக்தியை கொடுத்து மனிதன் தன்னைத்தானே சரிப்படுத்தி கொண்டு மனதை ஒருநிலைப்படுத்தி அந்த ஈசனோடு இரண்டர கலக்க முடியும்னு நம்ம சித்தர்களும் முன்னோர்களும் சொல்லியிருக்காங்க. அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் கலக்கக்கூடிய ஒரே நாள் இந்த மகா சிவராத்திரி நேரம் மட்டுமே. 3 மாதம் தொடர்ந்து இடைவிடாத தியானம் செய்தால் கிடைக்கும் பலன் இந்த சிவராத்திரி நாளில் நமக்கு கிடைத்துவிடும். முதலும் முடிவும் அற்று ஒரு தத்துவமாக லிங்க வடிவத்தில் இருக்கும் அந்த ஈசனுடன் நாம் இரண்டர கலக்க அகக்கண் விழித்து காத்திருப்போம். நன்றி.